இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கதிர் ராஜிக்கு சாரி வாங்கி கொடுத்துட்டோம். ஒரு சாரி போதாது, இன்னும் நிறைய எடுத்துக்கோன்னு சொல்கிறார். அதுக்கு ராஜி எனக்கு ஒன்னே போதும்னு சொல்கிறார். பிறகு கோமதிக்கும் அரசிக்கும் ட்ரெஸ் எடுக்கிறார். அதை தொடர்ந்து ராஜி கதிருக்கு வந்து ஷர்ட் வாங்கி தாரேன் என்று சொல்லி வாங்கி கொடுக்கிறார். அதனை அடுத்து அஞ்சலி சரவணனுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு கதைச்சு கொண்டிருக்கிறார். பிறகு மாறி மாறி ரெண்டு பேரும் வாய்ஸ் போட்டு கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் கோமதி எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சு கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பழனி சரவணனை பார்த்து கடையில் வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு கோமதி பழனியை பார்த்து இனிமேல் நான் அவரை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னு சொல்கிறார். மேலும் எனக்கும் அவருக்கும் வேற எதுவுமே இல்லை, ஒரே வீட்டில் இருப்பான் அவ்வளவுதான்னு சொல்கிறார் கோமதி. அதை தொடர்ந்து பழனி பாண்டியனை பார்த்து அக்கா பாவம் மச்சான் அவங்களோட கதைங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் அவள் பாவம் மாதிரி நடிச்சு குடும்பத்தையே ஏமாத்தி இருக்கா, இவள் பாவமான்று சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து பாக்கிய மயிலை பார்த்து எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட மயில் தங்கச்சி தப்பு பண்ணினது நீதான் என்று பாக்கியத்தை பார்த்து சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியம் நான் என்ன செய்தேன், அவளுக்கு புருஷனை கைக்குள்ள வச்சிருக்க தெரியாதுன்னு கோபமாக சொல்கிறார். அதை கேட்ட மயில் அழுது கொண்டே ரூமுக்குள்ள போறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.